அடியார் பக்திக்குத் தீங்கு இழைத்தால் அது அரச யானையாக இருந்தாலும் சிரம் விழும். கருவூரில் வாழ்ந்த எறிபத்த நாயனார் சிவபெருமானின் தீவிர பக்தர். அவருடைய வாழ்க்கையின் ஒரே குறிக்கோள் சிவனடியார்களுக்கு எந்தத் தீங்கும் நேராமல் காப்பதுதான். அதனால் அவர் எப்போதும் கையில் கூர்மையான மழுப்படையுடன் ஒரு நிழல் போல ஊரையே சுற்றி வருவார். அடியார்களுக்கு தீங்கு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களைக் கண்டிக்கத் தயங்க மாட்டார். அதனாலேயே அவருக்கு எறிபத்தர் என்ற சிறப்புப் பெயர் வந்தது. அதே கருவூரில் வாழ்ந்த சிவகாமியாண்டார் என்ற முதியவர் தினமும் ஆனிலை கோவிலில் உள்ள சிவபெருமானுக்கு பூமாலை சாத்த மலர்களை பறித்து கூடையில் சுமந்து சென்றார். அப்போது அந்த நாட்டின் மன்னன் புகழ்ச்சோழனின் பட்டத்து யானை ஒன்று வீதியில் வந்தது. மதம் பிடித்த அந்த யானை சிவகாமியாண்டார் கையில் இருந்த பூக்கூடையைப் பிடுங்கி கீழே சிதறடித்து மிதித்துச் சென்றது. வயதான அடியவரால் எதுவும் செய்ய முடியவில்லை. அவர் செய்வதறியாது சிவனே சிவனே என்று கதறி அழுதார். அடியவரின் அலறலைக் கேட்ட எறிபத்தர் புயல் போல சம்பவ இடத்திற்கு வந்தார். நடந்ததை அறிந்த அவர் கண்கள் சிவந்தன. அடியார்களுக்குத் தீங்கு இழைத்தால் அது அரச யானையாக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் என்று கர்ஜித்தார். மின்னல் வேகத்தில் ஓடிச் சென்று தன் மழுப்படையால் அந்த யானையின் தும்பிக்கையைச் சீவி வீழ்த்தினார். யானை அலறியபடி கீழே விழுந்து மாய்ந்தது. யானையைக் கட்டுப்படுத்தாத பாகர்களையும் அதே மழுவால் வெட்டிச் சாய்த்தார். தன் யானையும் வீரர்களும் கொல்லப்பட்ட செய்தி மன்னன் புகழ்ச்சோழனுக்கு எட்டியது. கோபத்துடன் அவர் சம்பவ இடத்திற்கு வந்தாலும் நடந்ததைக் கேட்டு அதிர்ந்து போனார். அவருக்கு எறிபத்தர் செய்தது தவறு என்று தோன்றவில்லை. மாறாக அடியார்களின் தொண்டை கெடுத்த யானையின் உரிமையாளரான என்னையும் கொல்வதுதான் நியாயம் என்று முடிவெடுத்தார். தன் உடைவாளை உருவி எறிபத்தரிடம் கொடுத்து மண்டியிட்டு நின்றார். அடியவரே, என்னையும் கொன்று உங்கள் கோபத்தைத் தணியுங்கள் என்று பணிந்தார். மன்னனின் இந்த தூய பக்தியைக் கண்டு எறிபத்தர் வியந்து போனார். இவ்வளவு பெரிய சிவபக்தரைச் சாகடிக்க நான் யார் என்று எண்ணி அதே வாளால் தன்னையே மாய்த்துக் கொள்ள முயன்றார். சரியாக அந்த நொடியில் வானிலிருந்து சிவபெருமான் உமாதேவியுடன் காளை வாகனத்தில் காட்சி தந்தார். அன்பர்களே, உங்கள் இருவரின் பக்தியை உலகறியச் செய்யவே இந்த நாடகத்தை நடத்தினேன் என்று அருளினார். சிவனின் அருளால் இறந்த அனைவரும் மீண்டும் உயிர் பெற்றனர். பூக்கூடை மீண்டும் மலர்களால் நிறைந்தது. எறிபத்தரின் அசைக்க முடியாத அடியார் பக்தி உலகறியச் செய்யப்பட்டது.